அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதல் மனைவி. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினோரு மனைவிகளை திருமணம் முடித்தார்கள். ஆனால் இந்த ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கும் வரை வேறு எந்த பெண்ணையும் திருமணம் முடிக்கவே இல்லை. இவர்களின் மரணத்திற்கு பிறகுதான் ஏனைய திருமணங்கள் ஏனைய பெண்களின் பத்து பேரையும் திருமணம் செய்தார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடிப்பதற்கு முன்னால் செல்வ செழிப்புடனும் பண வசதியுடனும் செல்வ சீமாட்டியாக உச்சத்தில் இருந்த ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி சன்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை திருமணம் முடித்ததற்கு பிறகு இஸ்லாத்திற்காக இஸ்லாத்திற்காக வந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மார்க்க பணிக்காகவும் தனதுடைய ஒட்டுமொத்த சொத்துக்களையும் அர்ப்பணித்துவிட்ட இதே ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணிக்கும் தருவாயில் இவர்களது ஜனாசாவை முழுமையாக மூடுவதற்கு கூட கஃன் துணி இல்லாமல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களது ஜனாசாவை பார்த்து அழுது கொண்டு இருந்தவர்களாக பார்த்தார்கள். தனது இறைவனின் மீது கொண்ட பற்றனாலும் தனது கணவனின் மீது கொண்ட அன்பும் அரேபியாவின் பெரும் செல்வ சீமாட்டியாக இருந்த ஒரு பெண்ணை ஒரு ஏழை பெண்ணாக மரணிக்க வைத்திருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கும் போது நபியாக முடிக்கவில்லை, ரசூலாக முடிக்கவில்லை, வெறும் முஹம்மதாக மட்டும்தான் இந்த ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் முடித்திருந்தார்கள். தனது இருபத்தி ஐந்தாவது வயதில் ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்திருந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த பதினைந்து வருடங்களுக்கு பிறகு பிறகும் வெறும் முகமது முகமதாக மட்டுமே தனது வாழ்க்கையை தொடர்ந்திருந்தார்கள். ஆனாலும் இந்த ரசூலுல்லாஹி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விட ஒரு சிறந்த ஜோடியை நபிமார்கள் வரலாற்றில் வரலாற்றிலோ ரசூல்மார்களின் வரலாற்றிலோ இந்த உலக வரலாற்றிலோ எங்குமே காட்ட முடியாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இந்த ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை மாத்திரமும் ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணத்திற்கு பிறகும் யாராவது குறையாக பேசினால் அதனை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கிக் கொள்ளவே மாட்டார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்காவது யாரிடமாவது விட்டு கொடுத்து பேசியதாக இந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை முழுமையாக புரட்டி பாருங்கள். எங்குமே ஒரு வாசகத்தையுமே காண முடியாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முறையாக ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டு பயந்து நடுநடுங்கி நடுநடுங்கி போய் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அவர்களிடம் ஓடி வரும்போது அவர்களை அன்போடு அணைத்து ஆதரித்து ஆறுதல் படுத்துவதற்காகவே அல்லாஹு தாலாவிடம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஒரு உன்னதமான மடி இந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடையது. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் செல்வத்தினால் உயர்ந்த நிலையில் இருந்தும் கூட தனதுடைய சுபாவத்தினால் குறைந்த நிலையில் எங்கும் காண முடியாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடிப்பதற்கு முன்பு இருந்தே ஜாஹிலியா மடமைத்தன செயல்பாடுகளை அனைத்தையும் இந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் செய்ததே கிடையாது. மிகுந்த வெக்க சுபாவமும் இருந்தார்கள். இதனால் இவர்களது கலை எப்போதும் மூடப்பட்டே இருக்கும். ஒரு முறை ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹு தாலா தன்னுடைய சலாத்தை இந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தெரிவித்து இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு மாத்திரமே நிறுத்தாமல் எனது சலாத்தையும் சேர்த்தே அந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரிவியுங்கள் என்றும் அல்லாஹுடைய அல்லாஹு தாலாவுடைய சலாத்தையும் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சலாத்தையும் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தெரிவித்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சலாத்தையும் சேர்த்து ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொல்கிறார்கள். இந்த உலகத்தையே ரட்சித்து ஆளக்கூடிய அந்த அல்லாஹு தாலாவுடைய சலாத்தையும் வானவர்களுக்கெல்லாம் தலைவர் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சலாத்தையும் நபிமார்களின் தலைவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சலாத்தையும் ஒரே நேரத்தில் பெற்ற பெண்மணி இந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மாத்திரம்தான். இந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணித்த வருடம்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றில் ஆமன் ஹுசுர் கவலைக்கான ஆண்டு என்று வரலாற்று ஆசிரியர்கள் பதியப்படும் அளவிற்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் காலம் ரசூலுல்லாஹி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உள்ளத்தில் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தி விடுகிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்ட முதலாவது முஸ்லிம் இந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ரசூலுல்லாஹி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நின்று தொழுத முதல் பெண்மணி இந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் குழந்தைகளை கண்ணுடைய கருவில் சுமந்த முதல் முதல் பெண்ணும் இந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மரணத்திற்கு பின்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பல வருடம் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். பல பெண்களை திருமணம் முடித்தார்கள். தன்னுடைய உயிர் நண்பன் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அவர்களுடைய மகளையும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் திருமணம் முடித்தார்கள். தன்னுடைய உயிர் நண்பனாகிய உமர் பின் ஹத்தாப் அவர்களுடைய மகளையும் ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் திருமணம் முடித்தார்கள். ஆனாலும் தான் அனாதையாக நின்றபோது தனக்கு தாயாக தாயாகவும் சிறந்த துணையாகவும் நின்று தன் ஆதரவற்று நின்றபோது தனக்கு தனக்கு ஆதரவு தந்த அந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தனது மரணம் வரை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறக்கவே இல்லை. ஒருமுறை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைக்கிறார்கள். தன்னுடைய மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைக்கிறார்கள். தன்னுடைய பேர குறை குழந்தைகளான ஹசன் மற்றும் ஹுசைன் இரண்டு பேரையும் அழைக்கிறார்கள். இந்த நாள் வரையில் தன்னுடைய இரு கரங்களால் அணைத்து கொண்டு சொல்கிறார்கள், இவர்கள்தான் என்னுடைய குடும்பத்தினர். அந்த நேரத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு கரங்களாலும் அணைக்கப்பட்டிருந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இதே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மகள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் அவர்களின் மருமகன். ஹசன் மற்றும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு குழந்தைகளும் ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேர குழந்தைகள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், ரசூலுல்லாஹி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்களிலே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் விடயத்தில் நான் மிகவும் மோசப்பட்டது போலும் பொறாமைப்பட்டது போலும் வேறு எந்த மனைவிமார்களின் விடயத்திலும் நான் ரோசப்பட்டதோ பொறாமைப்பட்டதோ கிடையாது. அந்த அளவிற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கரங்களால் ஆடுகள் அறுக்கப்பட்டால் கூட அதனை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தோழிகளுக்கு வீடுகளுக்கு பங்கு வைத்து அனுப்பி வைப்பார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்பார்கள், இந்த ஹதீஜாவை விட்டால் இந்த உலகத்தில் வேறு பெண்களே உங்களுக்கு கிடையாதா என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கும் அளவு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாள் முழுவதுமே இந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நினைவுபடுத்தி கொண்டே இருந்தார்கள். இது பணத்தால் வந்த பாசமா? அப்படியென்றால் அந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய சொத்துக்களை இழந்து ஏழை பெண்ணாக நின்று அன்று அந்த பாசம் போய்விடுமா? அழகால் வந்த பாசமா? அப்படி என்றால் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணித்த அன்று அந்த பாசம் போயிருக்கும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீதான அன்பு எனக்கு ரிஸ்காக கொடுக்கப்பட்டுள்ளது, என்னுடைய உள்ளத்தில் அது போடப்பட்டுள்ளது. ஒரு முறை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் ஞாபகம் வந்து விடுகிறது. அதிகமாக அவர்களை பற்றி பேச ஆரம்பிக்கிறார்கள். இதனால் கோபமடைந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கோபமடைந்து, இந்த ஹதீஜாவை விட்டால் வேறே பெண்ணே இல்லையா உங்களுக்கு என்று கேட்டும், கன்னத்தில் குழி விழுந்து வயதான பெண் அல்லவா அவர் என்றும் கேட்கிறார். அவரை விடவும் சிறந்த பெண்ணை அல்லாஹ் அல்லாஹு தாலா உங்களுக்கு தரவில்லையா என்று கேட்கிறார்கள். இதை கேட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், அல்லாஹ் சுப்ஹான தாலா ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விட ஒரு சிறந்த பெண்ணை எனக்கு அல்லாஹ் தரவே இல்லை என்று சொல்கிறார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மக்கள் எல்லாம் என்னை மறுத்த போது என்னை நேசித்த பெண் அந்த ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். மக்கள் எல்லாம் பொய்ப்பித்த போது என்னை உண்மைப்படுத்திய பெண் அந்த ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மக்கள் எல்லாம் தங்களது பொருளாதாரங்களை அழிக்க வந்தபோது தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் இழந்து என்னை ஆதரித்த பெண் அந்த ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சுபஹான் அல்லாஹ், தன்னிடத்தில் ஏழையாகவும் அனாதையாகவும் வந்து நின்ற தன்னுடைய கணவனை செல்வந்தனாக மாற்றினார்கள் ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். தன்னுடைய பணத்தாலும் குணத்தாலும். தான் மரணித்த பிறகும் தன்னை நினைத்து கொண்டே இருக்கும் அன்பான கணவராக மாற்றினார்களே, தன்னுடைய பணத்தால் அல்ல, குணத்தால். சுப்ஹானல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய வரலாற்றிலிருந்து கேள்விகள் இன்ஷா அல்லாஹ் தனியாக ஒரு வீடியோ அல்லாமல் இதே வீடியோவிலேயே தொடர் பதிவாக இன்று கேள்விகள். இன்றைய கேள்விகள். முதல் கேள்வி, ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவர் பெயர், மருமகன் பெயர், மகள் பெயர் மற்றும் பேர குழந்தைகளின் பெயர். இன்ஷா அல்லாஹ் இதுதான் முதல் கேள்வி. ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவர் பெயர், மருமகன் பெயர், மகள் பெயர், பேர குழந்தைகளின் பெயர்களை இன்ஷா அல்லாஹ் அனுப்புங்க. கேள்வி இரண்டு, ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் எத்தனாவது வயதில் திருமணம் முடிந்தது? இன்ஷா அல்லாஹ் இதுதான் இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ஒரு விடயத்தை சொல்கிறார்கள். அந்த விடயம் என்ன? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விட சிறந்த பெண்களை அல்லாஹ் உங்களுக்கு தரவில்லையா என்று கேட்கும்போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு ஒரு பதில் அளிக்கிறார்கள். அந்த பதில் என்ன? இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பதில்களை அனுப்ப வேண்டிய தொலைபேசி எண் ஏழு அறுபத்தி ஆறு எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. இன்ஷா அல்லாஹ் உங்கள் பதில்களை இந்த நம்பருக்கு அனுப்புங்கள். அல்ஹம்துலில்லாஹ்.